வணக்கங்க. ஆறு மூணு இருபத்தைந்து மதியம் இரண்டு முப்பது விற்பனை பதிவில் நாம் இன்றைக்கி எட்டு விற்பனை பதிவுகள் பார்க்க போகிறோங்க. பதிவுகள் இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் சிவகிரிங்க. வீடியோ பதிவில் முதல் பதிவாக நீங்கள் பார்க்கறது வந்து பார்த்தீங்கன்னா பல் போடாத காங்கேயம் இரத்த செவலை கிடாரிங்க. வயசு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இருபதுலேருந்து இருபத்தொரு மாதங்கள் இருக்குங்க. சுழி சுத்தம்ங்க, மடிக்கூச்சம் இல்லைங்க, உடல் கூச்சம் இல்லைங்க. எங்கே வேணாலும் நீங்கள் தொட்டு நீவிக்கலாமுங்க. வால் அப்படின்னு நிலங்கூட்டுற மாதிரி இருக்குங்க. நுகம் வச்சு உழவுக்கும் பழக்கியிருக்கிறாங்க, வண்டிக்கும் பழக்கியிருக்காங்க. உங்களுக்கு தேவையிருந்து நல்ல தரத்தில் காங்கேயம் செவலை கிடாரி வேணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கலாம். இதனுடைய பல் போடாத இரத்த செவலை கிடாரியினுடைய விற்பனை விலை இருபத்தி ஏழாயிரம் ரூபாய்ங்க. நல்ல தரம்ங்க, நல்ல குணம், நல்ல முக அமைப்பு. நாளைக்கு மாடாகும்போது நல்ல நெட்டு நீளத்தில், நல்ல டார்க் நிறத்தில், நல்ல குணவனத்தில் வந்து சேருங்க. ஏன்னா காங்கேயத்தில் மயிலை கூட கிடாரிகள் கிடைக்குது, செவலை காரி வந்து நல்ல தரத்தில் கிடாரிகள் கிடைக்கிறது இல்லை. நுகமும் வச்சு பழக்கியிருக்காங்க, வண்டியும் அதாவது உழவுக்கும் பழக்கியிருக்காங்க, வண்டிக்கும் பழக்கியிருக்காங்க. முழுமையான பழக்கம் இல்லைங்க, ஆனால் அவ்வப்போது அதனுடைய பழக்கத்தை வந்து உறுதிப்படுத்தி இருக்கிறாங்க. தரமான கிடாரி, சுழி சுத்தமாக இருக்குதுங்க, பல்லு போடாமல் இருக்குது. விற்பனை விலை இருபத்தி ஏழாயிரம் ரூபாய். ஈரோடு மாவட்டம் சிவகிரி நம்மளுடைய ஊர். sivagiri cattle farm அப்படின்னு கூகுள் சர்ச்லையும் மேப்லையும் போட்டிங்கன்னா பண்ணையோட லொக்கேஷன் வந்துடும். ஃபோன் பண்ணிவிட்டு நீங்கள் நேரில் வந்து தேர்வு பண்ணி வாங்கிக்கலாமுங்க. நல்ல டார்க் நிறம்ங்க, ரத்த செவலைன்னு சொல்லக்கூடிய தரமான கிடாரிங்க. செவலையில் வந்து பார்த்தீங்கன்னா பிள்ளை, சந்தன பிள்ளை, செவலை, ரத்த செவலைன்னு சொல்லுவாங்க. ரத்த செவலைங்கிறது நல்ல நிறக்காலில் டார்க் நிறத்தில் இருக்கும். வால் நல்ல சன்ன வாலாக நிலங்கூட்டுற மாதிரி இருக்குங்க. முகம் பார்த்தீங்கன்னா ஒரு ஜான் முகத்தில் தான் இருக்கும். நல்ல தெளிவான கிடாரி வேணும்னு நினச்சிங்கன்னா மேலே இருக்க நம்பருக்கு கூப்பிடுங்க. நேரில் வர்றவங்க வெளிச்சத்தில் வாங்க, ஃபோன் பண்ணிட்டு வாங்க. மதியம் இரண்டு மணிக்கு முன்னாடி வந்தீங்கன்னா அன்றைய பதிவு அடுத்த நாள் பதிவுன்னு ஒரே இடத்துல நீங்கள் வந்து ஒரு பதினைந்துலேருந்து இருபது கால்நடைகள் எப்போவுமே நம்மகிட்ட விற்பனைக்காக இருக்கும். நீங்கள் எப்போ வேணாலும் நேரில் வந்து தரமாக பார்த்து மாடுகள் கன்றுகளை தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாமுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க ஷோ குவாலிட்டியான காங்கேயம் மயிலை கிடாரிங்க. நல்ல முக அமைப்புங்க, மூக்குத்தி இருக்குதுங்க, நல்ல ரெட்டநாடி உடம்பு, ரெட்டை திமிலுங்க. தாய்மாடு வந்து பார்த்தீங்கன்னா நல்ல பெருங்கூட்டான மாடுங்க. தரமாக பால் ஊட்டிட்டு நல்லா பக்குவமாக வச்சுருந்தாங்க. அவங்களால வந்து பராமரிக்க முடியல, ஆட்கள் இல்லை அப்படிங்கிறனால தான் விற்பனைக்காக வந்ததுங்க. நாலு கால் நல்ல கருப்புங்க, வால் இறக்கம், மூக்குத்தி இருக்குது, கொம்பு ரெண்டும் நல்ல பயிர் கொம்பு. வயது வந்து பன்னிரெண்டு மாதங்கள் ஆகுதுங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ஐயாயிரம் ரூபாய்ங்க. காங்கேயத்தில் மயில கிடாரி விரும்புகிறவங்க நல்ல தரமான கிடாரியாக நாலு கால் கருப்பில், வால் இறக்கத்தில், சுழி சுத்தத்தில் நல்ல ஷோ குவாலிட்டியாக வேணும்னு நினைக்கிறவங்க இந்த கிடாரியை தேர்வு செஞ்சு வாங்கலாமுங்க.
கால்நடை தீவனங்கள் நம்ம வந்து விற்பனை பண்ணிகிட்ருக்கிறோம். இரண்டு விதமான தீவனங்களை விற்பனை பண்ணுறோம். ஒன்று வந்து ஈரப்பதமிக்க தீவனம், இன்னொன்று வந்து ட்ரை தீவனம். இரண்டுமே நாற்பத்தஞ்சு கிலோ பேக்கிங்கில் வருதுங்க. ஈரப்பதமிக்க தீவனத்தில் ஆறு பொருட்கள் கலந்து வருதுங்க. முப்பது நாட்கள் வரைக்கும் கெடாமல் இருக்கும். அதனுடைய விற்பனை விலை ஐநூற்றி ஐம்பதுங்க டெலிவரியோட. வர தீவனம் பதினெட்டு பொருட்கள் கலந்து வருதுங்க. தொண்ணூறு நாட்கள் வரைக்கும் கெடாமல் இருக்குங்க. அதில் வந்து கால்சியம், புரோட்டீனுங்க, பருத்தி கொட்டை, தாது உப்பு கலவைங்க, இது எல்லாமே நம்ம கலந்து பதினெட்டு பொருட்கள் கலந்து நாற்பத்தஞ்சு கிலோ பேக்கிங் ஆயிரத்தி நூறுக்கு கொடுத்துட்ருக்குறோங்க. கால்நடை தீவனங்கள் பொறுத்த வரைக்கும் டெலிவரி ஃப்ரீங்க. ஈரப்பதமிக்க தீவனம் ஐநூற்றி ஐம்பது, வர தீவனம் ஆயிரத்தி நூறுங்க. மாதம் ஒரு ஐயாயிரம் ரூபாய்க்கு கால்நடை தீவனங்கள் எடுத்துகிட்டு இருந்தீங்கன்னா நம்மளுடைய தீவனத்தை பயன்படுத்தி பாருங்கள். கண்டிப்பாக ஒரு மாதத்துக்கு ஆயிரம் ரூபா மிச்சம் பண்ண முடியும். பாலோட அளவீடு குறையாமல் வருஷ கணக்கில் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டரை மாதத்தோடு மிச்சமாயிக்குங்க. நாள்தோறும் நம்ம விற்பனை பதிவுகள் யூடியூப் வழியாக நம்ம போடுறோங்க. மதியம் இரண்டு முப்பதுலேருந்து மூணு மணி வரைக்கும் யூடியூப் சேனலில் விற்பனை பதிவுகள் போட்டுட்டு வர்றோம். உங்களுக்கு மாடுகள் கன்றுகள் வாங்கணும்னா sivagiri cattle farm YouTube சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நோட்டிஃபிகேஷன் இருக்கிற அந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கிட்டிங்கன்னா நாள்தோறும் போடுற பதிவு வந்தோடனே உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும். ஒவ்வொரு பதிவுமே ரெண்டு நிமிட பதிவாக தான் நம்ம கரெக்டாக போடுவோங்க. ஏன்னா அந்த ரெண்டு நிமிஷத்தில் வாங்குறவங்களுக்கு தெளிவாக புரியணும், நம்ம அதை பற்றி எங்கே வாங்கியிருக்கிறோம், இல்லை என்ன தகவல் இருக்குது அப்படிங்கிறத முழுமையாக சொல்லிடணுங்கிறதுக்காக தான் ஒவ்வொரு தடவையும் தெளிவாகவே ரெண்டு நிமிட பதிவாக போட்டுட்டு வந்துட்டுருக்குறோங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க நல்ல ப்ரீடு குவாலிட்டியில் இருக்கிற கிர் கிடாரி கண்ணுங்க. நல்ல ப்ரீடு குவாலிட்டிங்க. வயசு வந்து பார்த்திங்கன்னா ஒரு எட்டு மாதங்கள் ஆகுதுங்க. நல்ல தொப்புள் இறக்கம் இருக்குதுங்க. காம்புகள் நல்ல ஓர்ஸாக இருக்குதுங்க. குணவனமான கிர் கிடாரிங்க. கிர்ரும் காப்ரியும் கலந்தது சொல்லலாங்க. லோ பட்ஜெட்டில் கிர் கிடாரி வேணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக இந்த கிடாரி தேர்வு செஞ்சு வாங்கலாம். இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா பதிமூணாயிரம் ரூபாய்ங்க. முதுகில் ஒரே ஒரு சுழிதாங்க. அதனுடைய ஸ்தானத்தை விட்டு கொஞ்சம் பின்னாடி தள்ளி இருக்குதுங்க. வட இந்திய மாடுகளுக்கு பெரும்பாலும் வந்து பார்த்திங்கன்னா முதுகு சுழி வந்து பின்னாடி தள்ளி தான் வருதுங்க. பிரீடு குவாலிட்டிக்காக ஒரு சுழி இருக்கணும், மற்ற ஸ்த சுழிகள்லாம் ஸ்தானத்தில் இருக்கணும். கழிப்பு சுழி குறைப்பளது இல்லாமல் தெளிவான கன்று வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கலாம். விற்பனை விலை பதிமூணாயிரம் ரூபாய்ங்க.
அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க மூணாவது ஈத்து பல் கடைமுளைப்பு தானுங்க. இருந்த இடத்துல கொஞ்சம் பராமரிப்பு கம்மி, அதனால் மாடு வாடலாக தெரியுது. இருபது நாளில் கன்று போடுங்க. மயில காலைக்கு இனச்சேர்க்கை செய்யப்பட்டிருக்குதுங்க. கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லைங்க. மடி கூச்சம் இல்லை, உடல் கூச்சம் இல்லைங்க. ஈத்து மூணாம் ஈத்து, சினை ஒன்பது மாதம், கறவைக்கு கால் அணைக்க வேண்டியதில்லை. காலை மயில காலை இனச்சேர்க்கை பண்ணியிருக்குது. எங்கே வேணாலும் நீங்கள் தொட்டு நீவிக்கலாம். பாலோட அளவீடு வந்து பார்த்தீங்கன்னா காலையில் ரெண்டு, சாயங்காலம் ஒன்றரை லிட்டர் பால் கறக்குங்க. குணத்தில் ரொம்ப தங்கமான மாடு, விலையிலையும் இருக்குதுங்க. யார் வேணாலும் பிடிக்கிற தரத்தில் இருக்குதுங்க. விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்ங்க. மூணாம் நீத்து மாடு, பல்லு கடைமுளைப்பு, இருபது நாளில் கன்று போடும். கறவைக்கு கால் அணைக்க வேண்டாம். ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம். ரெண்டு ஒன்றையும் பால் இருக்கும். காங்கேயம் கன்று போடுறதுக்கு நாலு காம்பில் பால் வர்றதுக்கு, பெண்கள் பிடிக்கிறதுக்கு, சுழி சுத்தமாக இருக்கிறதுக்கு, மடி கூச்சம் உடல் கூச்சம் இல்லாமல் இருக்கிறதுக்கு கண்டிப்பாக உத்தரவாதம் கொடுக்குறோம். விற்பனை விலை முப்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்ங்க. அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க ஆறு பல்லுங்க, ரெண்டாம் நீத்துங்க, ரெட் சிந்தி கிடாரிங்க, சுழி சுத்தமான கிடாரிங்க. அதாவது காங்கேயம் மாட்டுக்கு ரெட் சிந்தி ஊசி போட்டு பிறந்த ஒரு செவலை கிடாரிங்க. அதனால நல்ல நிறக்கால், தொப்புல இறக்கம் எல்லாமே தெளிவாக இருக்குதுங்க. ஆறு பல்லு, ரெண்டு பக்கம் சிறுபல் நிற்குதுங்க. சுழி சுத்தமாக இருக்குது. ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம். கண்ணு போடுறதுக்கு இன்னும் இருபது நாள் டைம் இருக்குதுங்க. காங்கேயமும் ரெட் சிந்தியும் கிராஸு, பல்லு பாக்கி, கறவைக்கு கால் அணைக்க வேண்டாம். தலைச்சனில் ரெண்டரை ரெண்டரை பால் கறந்துருக்குதுங்க. அதாவது ஒரு நாளைக்கு ஐந்து லிட்டர் கறந்துருக்குதுங்க. இரண்டு நாட்டு மாட்டு இனங்கள் கிராஸ், அதுவும் வந்து ஒன்று வந்து வட இந்திய மாடாக இருந்ததுன்னா பால் தடிப்பாகவும் பால் கூடுதலாகவும் இருக்கிறதுக்காக நிறைய இடங்கள்ல வந்து செனை ஊசி போடுறவங்க காங்கேய மாடுகளுக்கு இந்த மாதிரி வட இந்திய ஊசிகளை போடுறாங்க. சில இடங்களில் ஊசிகள் கிடைக்காமையும் வட இந்திய ஊசிகளை போடுறாங்க. அதனால் வந்து நல்ல கிடாரி, பால் தேவை இருக்கிறவங்க, இளம் பொருளாக கால் அணைக்காத மாடாக விரும்புகிறவங்களுக்கு நல்ல மாடுங்க. நல்ல டார்க் நிறம், சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லை. எட்டு பால் பற்கள் தெளிவாக இருக்குது. எட்டு பல்ல ஆறு பல் விழுந்து முளைச்சிருக்குது. ரெண்டு பக்கம் சிறுபல் நிற்கிதுங்க. கண்ணு வந்து நாட்டு கண்ணு போடுங்க. நாலு காம்பில் பால் வரும். பாலுக்கு நிற்கும். சுழி சுத்தமாக இருக்குது. பெண்கள் பிடிச்சிக்கலாமுங்க. இந்த தரமான ரெட் சிந்தி கிடாரியினுடைய ரெட் சிந்தி காங்கேயம் கிராஸ் கிடாரியினுடைய விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஐயாயிரம் ரூபாய்ங்க. ஏன்னா பல்லு பாக்கியாக இருக்குதுங்க. நல்ல குணவனமாக இருக்குது. மடி கூச்சம் உடல் கூச்சம் இல்லாமல் இருக்குது. தலைச்சன்லேயே ரெண்டரை ரெண்டரை அஞ்சு லிட்டர் பால் கறந்துருக்குது. சுழி சுத்தம், நல்ல குணவனம், காம்போர்ஸ் அருமையான ஓர்ஸுங்க. வீட்டுக்கு பல்லு பாக்கியாக நல்ல டார்க் நிறத்தில் அருமையான கிடாரி வாங்கி வளர்க்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு ஏற்ற திருப்தியான கிடாரிங்க. நேரில் வர்றவங்க ஃபோன் பண்ணிவிட்டு வாங்க, வெளிச்சத்தில் வாங்க. உங்களோட நேரில் வர்றவங்க உங்களுக்கு என்ன சந்தேகம் இருந்தாலும் கேட்டு தெளிவு பண்ணிவிட்டு மாடுகள் கன்றுகளை வாங்கிட்டு போகலாம். வீட்டுக்கு வந்தால் கூட முழு தொகை கட்ட வேண்டியதில்லை. அட்வான்ஸ் மட்டும் பண்ணால் போதும். உங்கள் வீட்டுக்கு நாங்கள் வாங்க நாங்கள் நீங்கள் வாங்கின மாடு பாதுகாப்பாக கொண்டாந்து இறக்குனதுக்கப்புறம் மீதி தொகையும் வண்டி வாடகையும் கொடுக்கலாமுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க சுழி சுத்தமான பல் போடாத சாஹிவால் கிராஸ் கிடாரிங்க. நல்ல குணம்ங்க, நல்ல சைஸுங்க, பல்லே போடலைங்க. கண்ணு போடுறதுக்கு இருபது நாள் டைம் இருக்குதுங்க. மடி கூச்சம் உடல் கூச்சம் கிடையாதுங்க. இதனுடைய தாய் மாடு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பதினைந்து லிட்டர் கறக்கக்கூடிய மாடுங்க. அதுக்கேற்ற மாதிரி தான் இதுவுமே நல்ல பெருவட்டாக இருக்குதுங்க. பல்லு போடாமல் பால் பல் அப்படியே இருக்குதுங்க. ஆனால் மாடு வந்து ஒரு ரெண்டு டு நாலு பல் என்ன உருவத்தில் இருக்குமோ அந்த அளவுக்கு இருக்குங்க. மடி மடியால் சுத்தம் பார்த்தீங்கன்னா நல்ல படர் மடியாக விடுங்க. தலைச்சனில் பக்குவமாக வச்சுருக்கிறவங்களுக்கு நேரத்துக்கு நாலு லிட்டருங்கிறது சாதாரணமாக கொண்டு வர முடியும். அதை நம்ம எந்த அளவுக்கு தரமாக மாட்டை தயார் தயார் பண்ணி பாலை திருப்பி பக்குவம் பண்ணுறோமோ அதை பொறுத்து கறவை எதிர்பார்க்க முடியுங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ஆறாயிரம் ரூபாய்ங்க. பல்லு போடலை, ஒன்பது மாதம் சினை, சாஹிவால் கிராஸ் கிடாரி, சுழி சுத்தமாக இருக்குதுங்க. ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம். மடி கூச்சம் உடல் கூச்சம் கிடையாது. நேரில் வந்தாலும் வீடியோ பார்த்தாலும் அட்வான்ஸ் மட்டும் பண்ணிக்கலாம். விலை ஐம்பத்தி ஆறாயிரம் ரூபாய்ங்க.
அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க கிர்ரும் ரெட் சிந்தியும் கிராஸ் சினை மாடுங்க. ஈத்து ரெண்டாம் ஈத்துங்க. பல்லு ஆறு பல்லுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டாங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. நல்ல திமிழ் அமைப்புங்க. நல்ல தோல் நைஸுங்க. கிர்ரும் ரெட் சிந்தியும் கிராஸ் ஆனால் தான் அந்த நிறம் வந்து பார்த்திங்கன்னா அப்படி ரொம்ப டார்க் செவலையாக வருங்க. காதுகள் வந்து பார்த்திங்கன்னா கிர்ருக்கு எப்படி இருக்குமோ அந்த மாதிரி நல்ல பெரும் காதுகளாக இருக்கும். நிறம் வந்து ரெட் சிந்திக்கு எப்படி இருக்குமோ அந்த மாதிரியான நிறக்காலில் இருக்குதுங்க. இந்த மாதிரியான மாடுகள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம பகுதிகளில் நம்ம தட்பவெட்ப சூழலுக்கு ஏற்றவாறு பிறந்து வளர்ந்த மாடுகள்ங்க. இங்கேயே பிறந்து இங்கேயே ஒரு ஈத்து போட்டு இப்போ ரெண்டாம் ஈத்துல இருக்குது. ஆறு பல்ல இருக்குது. கறவைக்கு கால் அணைக்காமல் கறந்துருக்குதுங்க. தலைச்சனில் நாலு ப்ளஸ் நாலு எட்டு லிட்டர் பால் கறந்துருக்குதுங்க. இனி ஈன்னா ரெண்டாவது ஈத்து. நல்லா பக்குவமாக வச்சுருந்தோம்னா இந்த ஈத்து அஞ்சு அஞ்சு பத்து லிட்டர் பால் கறந்துக்கலாம். மாடு வந்து அவ்வளோ ஒரு நாகரிகமாக இருக்குங்க. பார்வைக்கு, தோல் நைஸுக்கு, குணத்துக்கு எல்லாத்துக்கும் தரமாக இருக்குங்க. ரெட் சிந்தி கிர்ரும் கிராஸுங்க. தலைச்சனில் எட்டு லிட்டர் பால் கறந்துருக்குது. இப்போ ஈன்னா ரெண்டாவது ஈத்து. கன்று போடுறதுக்கு பத்து நாள் டைம் இருக்குது. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா அறுபத்தி ஐயாயிரம் ரூபாய்ங்க. ஏன்னா இந்த மாதிரியே நல்ல நாகரிகமாக தெளிவாக இருக்குதுங்க மாடு. குணமும் இருக்குது, கறவையும் இருக்குது, நல்ல மடிகால் சுத்தம் இருக்குதுங்க. பூங்காம்பு காம்பு காம்பு நல்ல சதுரமாக மடி வந்து பார்த்திங்கன்னா சதுரமாக இருக்குங்க. காம்பு காம்பு ஒரு நாலு டு அஞ்சு இன்ச்சு இடைவெளியோடு இருக்குங்க. குண்டா கீழே வச்சு கறக்கிறதுக்கு அருமையாக இருக்கும். நிலம் கூட்டுறதுக்கு நிலம் கூட்டுற மாதிரி வால் அமைப்போடு இருக்குதுங்க. விற்பனை விலை அறுபத்தி ஐயாயிரம் ரூபாய்ங்க. நல்ல குணத்தில், நல்ல சைஸில், பல்லு பாக்கியில் தரமாக மாடு வேணும்னா தாராளமாக தேர்வு செய்யலாம். இப்போ தான் வண்டியில் வந்து இறங்குச்சுங்க. இறங்கினோன்னுமே நம்ம கயிறு மாற்றி உடனடியாக வீடியோவாக எடுக்கிறனால இன்னும் தண்ணி வைக்காமல் இருக்குதுங்க. இந்த மாதிரி வர்ற மாடுகளுக்கு நம்ம என்ன பண்ணுவோம்னா நாட்டு சர்க்கரை ஒரு கிலோ, கல்லுப்பு ஒரு ஐம்பது கிராம் போட்டு வந்தோடனே கொஞ்சம் வைக்கப்புல் போடுவோங்க. கொஞ்சம் சாப்பிட்டதுன்னா தண்ணி வைப்போம். தண்ணி வச்சுன்னா நல்லா வைக்கப்புல் சாப்பிட்டதுன்னா உடனே தண்ணி குடிக்குங்க. நாட்டு சர்க்கரை எதுக்கு வைக்கிறோம்னா உடல் சோர்வை வந்து நீக்குவதற்கும் கல்லுப்பு வந்து அதனுடைய சுவை கூட்டுவதற்காக நம்ம வைக்கிறோங்க. ஒரு நாள் வர தீவனம் போட்டு அடுத்த நாள்லேருந்து தீவனங்களை கரெக்டாக கொடுத்துட்டு இருந்தோம்னா மாடுகள் வந்து கூட இந்த மாதிரி வண்டியில் வர்ற மாடுகளுக்கு உடனடியாக பச்சை போட்டோம்னா என்ன ஆகும்னா இன்டைஜஷன் ஆகி உடனே வயிற்றுல வந்து எடுக்க ஆரம்பிச்சிடும். அப்போ மாடு வந்து ரொம்ப காலியான மாதிரி ஆயிருங்க. நிறைசனை மாடுகள் உடம்பு இந்த மாதிரி ஆச்சுன்னா உடல் சோர்வு ஏற்பட்டு டீஹைட்ரேட் ஆயிரும். பால் வந்து மறுபடி உடனே கண்ணு போட்டுதுன்னா கறவை குறைஞ்சிரும். அதனால் நம்ம செய்ய வேண்டிய விஷயத்த கொஞ்சம் தெளிவாகவும் நுணுக்கமாகவும் செஞ்சோம்னா கால்நடை பராமரிப்பில் வந்து என்றைக்குமே வந்து தவறுகள் வராது. அதையும் மீறி வரும் பட்சத்தில் வந்து பார்த்திங்கன்னா அது நம்மளோட கவனக்குறைவாக தான் இருக்குங்க. இறுதி விற்பனை பதிவாக நீங்கள் பார்க்கறது காங்கிரேஜும் தார்பார்க்கரும் கிராஸுங்க. ரெண்டாம் நீத்துங்க, பல்லு கடை முளைப்புங்க, நல்ல பிரீடு குவாலிட்டியில் இருக்கக்கூடிய மயிலை மாடுங்க. பியூர் மயிலையாக வேணும், பால் மயிலையாக வேணும்னு நினைக்கிறவங்களுக்கு தாராளமாக தேர்வு செய்யலாம். இதுவும் பார்த்தீங்கன்னா லோக்கல்லையே பிறந்து வளர்ந்த மாடுங்க. ஒரு தார்பார்க்கர் மாட்டுக்கு காங்கிரேஜ் ஊசி போட்டு பிறந்து ஒரு ஈத்து ஈனி ரெண்டாவது ஈத்து இப்போ நம்மகிட்ட விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. தலைச்சனில் வந்து பார்த்தீங்கன்னா காலையில் மூன்றரை சாயங்காலம் மூணு ஒரு ஆறரை லிட்டர் பால் கால் அணைக்காமல் பீச்சிருக்கிறாங்க. ஈன்னா ரெண்டாவது ஈத்துங்க. பல்லு இப்போ தான் கடை முளைப்பு. கறவைக்கு கால் அணைக்க வேண்டாம். இந்த ஈத்து நல்லா பக்குவம் பண்ணும் பட்சத்தில் வேலைக்கு ஒரு நாலு லிட்டருங்கிறது சாதாரணமாக கொண்டு வர முடியும். அதை நம்ம எந்த அளவுக்கு பக்குவமாக வச்சுருக்கிறோமோ அந்த அளவுக்கு கறவையை நம்ம எதிர்பார்க்க முடியுங்க. மாடு ரொம்ப அழகுங்க. பார்வைக்கு அவ்வளோ ஒரு அழகாக இருக்கும். நம்மளுடைய தட்பவெட்ப சூழலுக்கு ஏற்ற மாதிரி இருக்கிறனால இங்கேயே பிறந்து வளர்ந்து ஈத்து போட்டதுனால நம்ம எந்த ஊருக்கு போனாலும் தீவன தண்ணிக்கு எந்த தொந்தரவும் இல்லாமல் தெளிவாக இருக்குங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா அறுபத்தி மூவாயிரம் ரூபாய்ங்க. தேவைப்படும் நண்பர்கள் மேலே இருக்க நம்பருக்கு தொடர்பு கொள்ளலாம். எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நன்றி, வணக்கம்ங்க.